Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இன்னைக்கு நம்ம Group 4 டெஸ்ட்டுக்கான அனலைசிஸ் வீடியோ பார்க்க போகிறோம். அனலைசிஸ் அப்படின்னா ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஏன் இது ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்கிறோம்னா, எப்போவுமே எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது நமக்கு நம்ம தப்பு பண்ணாலும் நம்ம சரியாக பண்ணாலும் அது எந்த அளவுக்கு சரியாக பண்ணியிருக்கோம், அது ஏன் தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு, ஓகே, ஒரு அனலைசிஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதை பண்ணுறதுனால நம்ம அடுத்த தடவை இந்த தப்பு பண்ண மாட்டோம். அடுத்த எக்ஸாமில் இந்த விஷயங்களை நம்ம கேர்ஃபுல்லாக நோட் பண்ணி பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த அடிப்படையில் இதுக்கு முன்னாடி நம்ம கட் ஆஃப் பார்த்தோம், இதுக்கு முன்னாடி ஆன்சர் கீ பார்த்தோம். பார்க்காதவங்க நம்மளுடைய யூடியூப் சேனலே ப்ரீவியஸாக பார்த்துக்கோங்க. நம்ம அகாடமிலையும் அடுத்து வரக்கூடிய குரூப் 2க்கு ஓகேங்களா டெஸ்ட் பேட்ச் அண்ட் கிளாஸஸும் ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் பேட்ச் கூடிய அறிவிப்பு நான் 2 டேஸ் சொல்லிடுறேன். கிளாஸ் வந்து கம்மிங் ஜூன் 15, ஓகேங்களா, ஜூன் 15 நம்ம கிளாஸ் வந்து நம்ம direct and online and offline class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ரைட்டா? இப்போ கொஸ்டின்ஸ் அனலைசிஸ் பார்க்கலாம். 2024 தான் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி எந்த சப்ஜெக்ட்ல எந்த கேள்வி கேட்டிருக்காங்க, அது ஜிஎஸ்ல எந்த டாபிக்ல எவ்வளவு கேள்வி, MATHSல எந்த டாபிக் எவ்வளவு கேள்வி, தமிழ்ல பகுதி ஆ ஆ இ, ஓகேங்களா, 3 பார்ட்டுல எவ்வளவு கேள்விங்கிறத நாங்கள் பிரிச்சு அனலைஸ் பண்ணி எங்களுடைய டீம், ஓகேங்களா, அனலைஸ் பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த இமேஜ். வேணும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் இந்த டோட்டல் PDF நான் கீழே வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்குறோம்னா ஒவ்வொரு கொஸ்டினும் டேரெக்டாக ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஸ்கூல் புக்கில் எந்த லெசன் எங்கே கேட்டிருக்காங்க, அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். School book is must for TNPSC. TNPSC நீங்கள் ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே படிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நல்லா தரவாக படிங்க. ஓகே, உட்காந்து மாங்கு மாங்குன்னு ஸ்கூல் புக்கு படிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே சோர்ஸ் படிச்சுக்கோங்க. ஓகே, அந்த அளவு ஸ்கூல் புக்கில் அவ்வளவு கண்டென்ட் இருக்குது. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா MATHSல 25 சொல்லியிருந்தாலும் 26 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, 26 கொஸ்டின். இதே மாதிரி தான் போன Group 4 இதே மாதிரி தான் 26 கொஸ்டின் கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. அப்போ 26 கொஸ்டின் MATHSல கேட்டிருக்காங்க. அதுவும் எந்த டாபிக் அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படின்னா HCF LCM தான். மாற்றி மாற்றி அந்த லிட்ரு பால் அளக்கக்கூடிய அந்த லிட்ரு கணக்கு, அதுக்கப்புறம் அந்த comma LCM HCF H comma C comma F அதில், அதுக்கப்புறம் இன்னொரு 2 கொஸ்டின் வந்து நார்மல் நம்பர்ஸ் வச்சு இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. 6 கொஸ்டின் மட்டும் HCF LCM. ஓகேங்களா? இப்போ ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் 2, நம்பர் சீரியஸ்ல 2, வால்யூம், ஓகேங்களா, வால்யூம் ஏரியா அண்ட் வால்யூம்ல 4, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் சிஐ, ஓகேங்களா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல 4 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் கொஸ்டின் செப்பரேஷன் மொத்தம் 26 கொஸ்டின்ஸ் வந்துருக்குது. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து நம்பர் சீரியஸ் எல்லாமே வந்து அதாவது REASONING, அதில் 3 கொஸ்டின் இருக்குது. ரைட். அடுத்து பகுதி ஆ ஆ இ, அதுல பாருங்களேன். பகுதி ஆ அப்படிங்கிறது வந்து இலக்கணம். இலக்கணத்துல எப்பவும் போல வெயிட்டேஜ் அதிகமாக வச்சிருக்காங்க. 38 கொஸ்டின் இலக்கணத்துல மட்டுமே 38 கொஸ்டின் வெயிட்டேஜ் வச்சிருக்காங்க. பகுதி ஆ, ஓகேங்களா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், ஓகேங்களா, அதுல 33 கொஸ்டின். அறிஞர்களும் தொண்டுகள்ல 29 கொஸ்டின். ஓகேங்களா? இது பிரிச்சு வச்சிருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு ஆவரேஜா இது பிரிச்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? இதுதான். இப்போ வெயிட்டேஜ் பாருங்க, இலக்கணத்துல தான் அதிக வெயிட்டேஜ், அடுத்த வெயிட்டேஜ் இலக்கியத்துக்கு, அதுக்கப்புறம் தான் அறிஞர்கள் தொண்டுகளும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் மொத்தம் 75 கொஸ்டின், சாரி 75னா ஏதோ ஒன்று போயிடுச்சு, 74 கொஸ்டின், 74 கொஸ்டின்ஸில் எப்படி பிடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸில் 11, ஜாகிரபியில் 4, ஐஎன்எம்ல 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்க இந்த தடவை, history யில் 10 கொஸ்டின் நல்ல ஸ்டாண்டர்ட். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 9 கொஸ்டின், பாலிட்டியில் 10, சயின்ஸில் 7 கொஸ்டின், tamil சொசைட்டியில் 11, UNIT 8 டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் 4, UNIT 9, UNIT 8ல் 11. ஓகேங்களா? அப்போது ஸ்டாண்டர்ட் பாருங்களேன், UNIT 8ல் அதிகமாக கேட்கல. இப்போ ரெட்டை இலக்க நம்பர் தான், ஆனால் 18 15 அந்த மாதிரி கேட்காம ஆவரேஜாக 11 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸும் ஜாகிரபி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தான் ஜாகிரபியும் பாருங்க, 4 கொஸ்டின், சயின்ஸ் 7 கொஸ்டின். ஓகேங்களா? பாலிட்டி டபுள் டிஜிட் தான் வரும், நமக்கே தெரியும், 10 கொஸ்டின் வந்திருக்குது. ஓகேங்களா? history கொஞ்சம் அதிகமாக தான் கேட்டிருக்கேன் இந்த தடவை, 10 கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்குன ஒரு ஸ்பிளிட் அப், இப்படிதான் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ சார் இதே மாதிரி தான் அடுத்து குரூப் 2க்கு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இதே மாதிரி இருக்காது, இதே லெவல்ல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஜாகிரபி 4 தான் கேட்டிருக்காங்க. அப்போ அடுத்த தடவையும் 4 6 அந்த ரேஞ்சிலேயே தான் இருக்கும். கரெக்டாக 4 தான் கேட்பாங்க நான் சொல்ல வரது. ஓகே, பாலிட்டி டபுள் டிஜிட் நம்பர் வந்திருக்கு, அடுத்த தடவையும் டபுள் டிஜிட் தான். ஓகேங்களா? UNIT 8 டபுள் டிஜிட் தான். ஓகே ரைட். UNIT 9ல அங்கே சிலபஸ் வந்து அதிகம், அதனால மேபி அதிகமாக கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுதான் ஸ்பிளிட் அப். இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுடைய அகாடமியில் 15th இருந்து நியூ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது வேலூரில். ஓகேங்களா? அகாடமியோடைய அட்ரஸ் கீழே பின் பண்ணியிருக்கேன். தினகரன் பஸ் ஸ்டாப்ல இருந்து அம்மா உணவகத்துக்கு ஆப்போசிட் Chennai IAS Academy number 108. ஓகேங்களா? மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க. 411 கான்டாக்ட் பண்ணலாம், அப்படின்னா 311 லாஸ்ட் அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த ஸ்டாண்டர்ட்ல எந்த புக்கில் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே உங்களுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுக்கு நான் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஓகே பாருங்களேன், இந்த கொஸ்டின் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த மத்திய கல்வி அமைச்சகம் அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அது ஆப்ஷன் ஏ கரெக்டாக தான், கூற்று கரெக்டாக இருக்கும், காரணம் தப்பாக இருக்கும், சி தான் ஆன்சரு. அதை கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினாக இருக்கலாமோ, அப்படி இல்லைன்னா வேற எங்கேயா இருந்து கேட்டிருக்கலாமோ அப்படின்னு கேட்பாங்க. கிடையாது. ஸ்கூல் புக்கில் நமக்கு UNIT 9 கொஸ்டின் இது. ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் இருந்தாலும் எக்கனாமிக்ஸ் நினச்சிடாதீங்க. ஓகேங்களா? UNIT 9ல தான் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் இருக்கு. அந்த எஜுகேஷன் டாபிக் தான் வந்துருக்குது. 11th economics புக்கில் 7th lesson, 7 number போட்டிருந்தாலே 7th lesson ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல கல்வியை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுல கல்விக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாங்க எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுல அந்த பேராகிராஃப் பாருங்க, மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் கொள்கைகளை திட்டங்களை வகிக்கிறது. ஓகேங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் நாட்டின் கொள்கைகளை, கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களை வகிக்கிறது. இந்த பேராகிராஃப்ல எங்கேயுமே அவங்க பட்ஜெட்டை நிர்ணயம் பண்ணுவாங்கன்னு சொல்லலை. ஓகேவா? இது முடிஞ்சு போச்சா? அப்போ அப்படியே ஸ்கூல் புக் ஒரு வார்த்தை கூட மாறல. ஓகே, எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா அது தவறு. முடிஞ்சு போச்சா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கே ஆதாரம் 11th எக்கனாமிக்ஸ்ல 7வது லெசன் இருக்கு. அடுத்த கொஸ்டின் வாங்க. ஈஸியான கொஸ்டின் எல்லாரும் போட்டிருப்பீங்க. ஓகே, ஒரு ஆப்ஷனை மேட்ச் பண்ணாலே நீங்க வந்து போட்டிருக்கலாம். ஓகே, ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? UNIT 4 history யில இருந்து கேட்டிருக்காங்க. பேஷ்வா கொஸ்டின், பேஷ்வா அதாவது நம்முடைய மராத்தாஸ் வச்சு கேட்டிருக்காங்க. அஷ்ட பிரதானுடைய பொறுப்புகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தம் 8 அமைச்சர்கள் அதை வச்சு தான் கேட்டிருக்காங்க. செவன்த் சோசியல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸே கொடுத்துருப்பாங்க. செவன்த் புக்கு இருக்கு, லெவன்த் புக்கில் இருக்கும், நமக்கு செவன்த்லேயே இருக்கு. இப்போ செவன்த் புக்கு படிச்சிருந்தாலே ஈஸியாக போட்டிருக்கலாம். அதுவும் மொதல் வரி பேஷ்வா நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலே அழகா இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணிக்கலாம். அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், புக்கை படி புக்கை படி புக்கை படி சொல்றது காரணம். சரிங்களா? ஜிஎஸ்ல மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு சில ஃபார் எக்ஸாம்பிள் UNIT 9 கொஸ்டின்லாம் அதிகமாக வெளியே தான் போனது. ஓகேங்களா? வெப்சைட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்டுடைய வெப்சைட்ஸ் ஸ்கீம்ஸ் தான் அதிகமாக இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் வந்து வெளியே வெப்சைட் தான், புக்கு கிடையாது. ஓகேங்களா? அதை விட்டுருங்க. மீதி எல்லா கொஸ்டினும் மேக்ஸிமம் புக்கு தான்ப்பா. அடுத்து பாருங்க, மூளையை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பெருமூளையை என்ன செய்யுது, ஹைப்போதாலமஸ் என்ன செய்யுது, சிறுமூளை என்ன செய்யுது, பான்ஸ் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பொறுத்து கேட்டாங்க. ஆன்சர் வந்து டி தான் கொடுத்துருப்பாங்க. அதை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் 10th science, okay, 10th சயின்ஸில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? மூளையுடைய உள்ளுறுப்புகள் வந்து ஒவ்வொன்றும் என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் பாருங்க. நம்ம அகாடமியில டூயினோ புத்தகம் இருக்கு. அந்த டூயினோ புத்தகத்துல நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, டூயினோ உங்களுக்கு தெரியுமா விஷயங்களையும் பாக்ஸ் கொஸ்டினையும் நம்ம புக் போட்டு கொடுத்துருப்போம். அதுல இந்த விஷயத்தை நம்ம கொடுத்துருப்போம். அப்படியே கொஸ்டின் வந்துருந்தது. இது நான் புக் சோர்ஸ் காமிச்சிருக்கேன், பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கேன். நீங்க நம்மளா பாத்துக்கோங்க, பேஜ் 220 இதை கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்த question, who appear to the court defence. Okay, 12th புக்கில் இருக்குது. அலிப்பூர் வெடிகுண்டு வழக்குல 12th history யில இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. சரிங்களா? எல்லாரும் 6 to 10th வரைக்கும் படிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, கிடையாது. குரூப் 4க்கும் 11th 12th படிக்கணும் மஸ்ட். ஓகே, அதுக்கு ஒரு உதாரணம் தான் இங்க பாருங்க. ஓகேங்களா? யார் வாதாடி இருக்கா சொல்றாங்க, சித்தரஞ்சன் தாஸ் இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஓகே, வெடிகுண்டு வழக்குக்காக யார் வாதாடி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தரஞ்சன் தாஸ் என்பவர் தான் வாதாடி இருப்பார். ஓகேங்களா? இந்த இருக்கும் சித்தரஞ்சன் தாஸ் இவ்வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்கு வழக்காக வாதாடினார். இதுதான் அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. CR Das வரும்ல, அவர் தான் சித்தரஞ்சன் தாஸ். முடிஞ்சு போச்சா? புக்கு அப்படியே புக்கு, ஒரு வரி கூட மாறல. படிச்சிருந்தா போட்டிருக்கலாம். நீங்க எங்கேயாவது மாறி இருக்கா? ஒண்ணுமே மாறல. தன்னலமற்ற தலைவருக்காக ஓகே ஒரு விஷயத்துக்காக அவார்டு கொடுத்துருக்காங்க. 3 அவார்டு ரெட்டமலை சீனிவாஸ் தாத்தா கொடுத்துருக்காங்க. 10th social புக்கை நீங்க படிச்சா முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு சமூக மாற்றங்களை கொடுத்துருப்பாங்க, அப்படியே கொடுத்துருக்காங்க. வரியை பாருங்க, முடிஞ்சு போச்சு. அந்த 3 வரியை அப்படியே கொடுத்து கேள்வியே கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் புக்கை படிச்சு டெஸ்ட் பேட்சை போட்டிருந்தா கூட முடிஞ்சிருக்கும், ஈஸியாக எழுதிருக்கலாம். அடுத்து வாங்க history கொஸ்டின். தன் பெயருக்கு முன்னாடி நாணயங்கள்ல வந்து இரண்டாம் அலெக்சாண்டர்னு புடிச்சுக்குவாங்க. ஓகேங்களா? இது நீங்க படிச்சிருப்பீங்க, நம்ம கிளாஸ்ல சொல்லியிருப்போம். 11th history புக்கில் இருக்குது. ஓகேங்களா? 11th history புக்கில் இந்த பாருங்க, இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம பாமினி அரசுன்னு ஒரு அரசு இருக்கும். அந்த அரசுல தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. பகமன் ஷா அவர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம பகமன் ஷா, அலாவுதீன் ஹசன் ஷா அப்படின்னு சொல்லுவாங்க அவருடைய வேறு பெயர்கள். அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இரண்டாம் அலெக்சாண்டர் சொல்லிட்டு நாணயத்தை கொடுத்தாரு. 11th history புக்கில் இருக்கு சோர்ஸ். ஓகேங்களா? 11th history book. அடுத்து 10th science புக்கில் ஓகேங்களா தவறான கூற்று கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து சரியான கூற்று கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவசரத்தில் வேக வேகமாக மார்க் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? 1 மட்டும் 2 3 அல்லது 1 2 சரின்னு போட்டிருப்பாங்க. இதுவும் 10th சயின்ஸ்ல இருக்குது. டாப்ளர் எஃபெக்ட் இருக்கும். அதுல 4-5 கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த கண்டிஷன்ல மட்டும்தான் இந்த டாப்ளர் விளைவு நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கூல் புக் சோர்ஸ் திருப்பி திருப்பி சொல்றேன். ஓகேங்களா? அப்படியே ஸ்கூல் புக் 10th science. அடுத்து வாங்க 10th social. 10th சோசியலும் science மாத்தி மாத்தி ஏகப்பட்ட கொஸ்டின் வந்திருக்கு பாருங்க. ஓகேங்களா? அயோத்திதாசரை பத்தி 1891 திராவிட மகாஜன சபை அதோடைய முதல் மாநாடு எங்க? நீலகிரி. பாருங்க, முடிஞ்சு போச்சு. அயோத்திதாசரை பத்தி திராவிட பாண்டியன் தான் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் வரி பாருங்க, திராவிட மகாஜன சபை நீலகிரியில மாநாடு, முதல் மாநாடு முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? 10th social புக்கில் சமூக மாற்றம் ரெட்டமலை சீனிவாசன் வந்ததுல அதே லெசன். ஓகேங்களா? அதே லெசன்ல அடிச்சு தூக்கிடலாம். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. அடுத்து 12th history book திருப்பியும் பாருங்க, அதே கேஸ், 2 கேஸ் கேட்டாங்க. ஒன்று லாகூர் கேஸ், இன்னொன்று கக்கோரி சதி வழக்கு, கக்கோரி கான்ஸ்பரசி கேஸ். ஓகேங்களா? இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. புரட்சிகர நடவடிக்கையில கக்கோரி வழக்கு. எஸ், 1925 கான்பூர்ல பிரபலமான உத்தரவு அமைப்பு கொடுத்து ஆயுத கிளர்ச்சியான நோக்கிய கான்பூர். எஸ், லக்னோ அருகே கக்கோரி என்ற கிராமத்தில் அரசு பணத்தை கொண்டு சென்ற ரயில் வண்டிகள்ல என்ன பண்ணி நிறுத்தி கொள்ளையடிச்சிருக்காங்க. அதுதான் கக்கோரி சதி வழக்கு. அதுதான் இந்த பெயரை கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம்? ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்புகுல்லா, அவங்க 2 பேரும். புக்கு 12th history. ஓகேங்களா? 12th history படிக்கணும். அடுத்து திருப்பி 12th history புக்கில் வஉசி தமிழ்நாடு history வந்திருக்கும். ஓகேங்களா? சுதேசி நீராவி கப்பலை வாங்கியிருப்பாரு. அந்த நீராவி கப்பலை 10 லட்சம் ரூபாய்க்கு 40,000 பங்குகளை வாங்கியிருப்பாங்க. நான் ஆன்சர் கீ போடும் போதே சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஆன்சர் கீ போடும் போதே இதை பாண்டித்துரை தேவர் தான் வந்து அதிகமான ஷேர் வச்சிருப்பாரு. ஒரு பங்கு வந்து 25 ரூபா அப்பவே. ஓகேங்களா? 10 லட்சம் ரூபா அந்த கம்பெனியுடைய மொத்த சொத்து மதிப்பு. அதுதான் இங்க கேட்டிருக்காங்க. முடிஞ்சு போச்சா? புக்கை படிச்சீங்கன்னா சின்ன சின்ன வார்த்தையும் நீ கவனமா படிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா புக்கை தாண்டி நீ வெளியே படிக்காத. ஃபர்ஸ்ட் நீ புக்கை படிச்சு முடிச்சுட்டு வேற படிப்பா. ஓகேங்களா? அதுக்காக சொல்றோம். அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான். லட்சுமிகாந்தை படிக்கிறத விட புக்கை படிச்சா நீ ஆன்சர் போட்டிருக்கலாம். ஆன்சர் டி. ஓகேங்களா? பாருங்க, பல்வந்த் ராய் மேத்தா 57, அசோக் மேத்தா 77, GVK Rao 85, LM Singhvi 86. இதுதான் சிம்பிள் ஷார்ட்கட்டா பார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Balwant Rai Mehta, Ashok Mehta, GVK Rao committee, LM Singhvi committee. Okay, அடுத்து 11th ஹிஸ்டரியில ஹரப்பர்கள் சிந்து சமயத்துல 2 கொஸ்டின் வந்தது. 2 கொஸ்டினுமே புக்கு தான். புக்கை தாண்டி வெளியே போல. எப்பவுமே புக்கை தாண்டி வெளியே போவோம். ஐவிசியில இந்த இடம் வெளியவே போல. ஹரப்பர்கள் குதிரையை வந்து குதிரைனா தெரியாதுன்னு சொன்னாங்க. ஆமா, குதிரை வந்து அவங்க பயன்பாட்டிலே இல்லை. முடிஞ்சு போச்சா? இந்த பிடிஎஃப் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பெரிய சோர்ஸ். ஓகேங்களா? ஹரப்பர்கள் அறியப்படாத விலங்கு. ஓகேங்களா? குதிரை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து திராட்சை தக்காளி உள்ள அமிலம், இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அமிலங்கள் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுல திராட்சை இந்த இருக்கு, தக்காளி அடுத்தடுத்து இருக்கு பாருங்க. என்னமா கேட்டிருக்காங்க பாருங்க, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அதே விஷயத்தை கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்படியே கமா போட்டு நீட்டா எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம் படிச்சிருந்தீங்கன்னா. ஓகேங்களா? அடுத்து இதுதான்ப்பா நிறைய பேர் தப்பு பண்ணது இதுதான். ஓகேங்களா? புக்கை நல்ல கேர்ஃபுல்லா ரீட் பண்ணா காரணம் தப்பு பண்ணாங்க. ஓகேங்களா? பகோடா அப்படிங்கிறது என்ன நாணயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருக்குப்பா, 11th history யில இருக்கு, மறந்துடாத. 8th history யில வேற மாதிரி இருக்கு, சாரி 7th history யில வேற மாதிரி இருக்கு, 11th history நீட்டா இருக்குது. இது அறிமுகமான தங்க நாணயம் பகோடா எனப்பட்டது. முடிஞ்சு போச்சு. இன்னொரு லெசன்ல தான் நாணயத்தோட இமேஜ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? புக்கு ஸ்கூல் புக் சோர்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து திருப்பி வாங்க 11th history. Okay, 11th history யில குப்தருடைய நம்ம படிச்சுட்டே இருப்போம். குப்தர்கள்ல அந்த மன்னர் பட்ட பேர் என்ன, இந்த மன்னர் பட்ட பேர் என்ன, எங்க படையெடுத்தாரு, என்ன வஞ்சாரு, அதெல்லாம் படிச்சுட்டு இருப்போம். ஆனா குப்தருடைய கட்டிடக்கலையை படிக்காம விட்டுருப்போம். கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க, என்னென்ன கட்டிடக்கலையெல்லாம் சொல்லி பாருங்க. அஜந்தா, எல்லோரா, பாக்கு, உதயகிரி, எல்லா கட்டிடக்கலையும் அவங்க தான் கட்டியிருப்பாங்க. ஆனா எலிப்பாண்டா குகையை மட்டும் அவங்க கட்டியிருக்க மாட்டாங்க. மீதி 3 ஆப்ஷனுமே புக்கில் இருக்குது. ஓகே, முடிஞ்சு போச்சு. எலிப்பாண்டா குகை எங்க இருக்குன்னா ராஷ்டிரகூடர்கள்னு ஒரு லெசன் வரும், அது நீங்க பாத்தீங்கன்னா இதை போட்டிருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து புளோயம், இதுவும் நிறைய பேர் வந்து ஸ்டார்ச் அப்படின்னு சொன்னாங்க, கிடையாது. இப்போ சுக்ரோஸ். ஓகேங்களா? இது பாக்ஸ் போட்டிருக்கேன், ஸ்டார்ச் கிடையாது. நம்மளோட ஆன்சர் கீழே வந்து மாறுதலா சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் கால் பண்ணி சொல்லியிருந்தாரு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் கீழே ஆன்சர் கமெண்ட்ல வந்து பின் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து சுக்ரோஸ் தான் ஆன்சர். ஸ்கூல் புக்லேயே ஆதாரம் இருக்கு பாருங்க. சுக்ரோஸ் புளோயம் வந்து உணவினை கடத்த சுக்ரோஸ் தோற்றுவாயிலிருந்து தேக்கிடத்திற்கு கடத்துகிறது, சுக்ரோஸ் தான். சரிங்களா? அடுத்து இதுவும் 10th social சயின்ஸ்ல. ஓகேவா? 10th social சயின்ஸ்ல I think 5வது லெசன் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த வளங்கள் மற்றும் அந்த ஃபேக்டரிஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு லெசன் வரும்ல, அதுல வந்து இந்த 3 4 ஆப்ஷனுமே இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய ஏரியா. அதுல வந்து சணல் தொழிற்சாலை வந்து ரிஷ்ரா என்ற பகுதியில் அமைந்துள்ளது. ஓகே, 1154 கல்கத்தாவில் ரிஷ்ரா என்ற பகுதியில் தான் சணல் தொழிற்சாலை. ஓகே, 10th social. அடுத்து வாங்க, இந்த கொஸ்டின் நிறைய பேர் புக்கில் எங்க இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கன்ஃபார்ம் அடி சொன்ன புக்கில் இருக்குது, அதே மாதிரி எங்க புக்கில் வந்திருக்குது. நீ வேற எங்கேயோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல போய் தேடக்கூடாது. ஓகே, எக்கனாமிக்ஸ் வந்துருங்க, டேக்ஸ்னாலே. ஓகே, முடிஞ்சு போச்சு பாருங்க. எக்கனாமிக்ஸ்ல 3 பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், மத்திய பட்டியல். அதுல என்னென்ன மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் வரி போடலாம்னு சொல்லிட்டு ஒரு 18 ஐட்டம், இன்னும் 2 அங்க வரும். இதை கட் பண்ணி கொடுத்து 18 20 ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுல பாருங்க, நிலம் வரும், வேலை, நில வருவாய், நிலம் மற்றும் கட்டிடம், வேளாண்மை, அப்புறம் கரண்ட் கூட வந்து வருவேன். கரண்ட் கூட எங்க மின்சாரம் இருக்கும். மின்சார நுகர்வு விற்பனை வரி முடிஞ்சு போச்சு. எல்லாமே இருக்கு, எல்லாமே மாநில அரசுக்குரிய வரி தான். ஓகேவா? நிறைய பேர் சொன்னாங்க, சார் நிலம் மற்றும் கட்டிடக்கலை முனிசிபாலிட்டி கார்பரேஷன் தான் வசூல் பண்றாங்க. இப்போ மாநில அரசு சொன்னுதான் அவங்க வசூல் பண்றாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? புக் சோர்ஸ் பாத்துக்கோங்க. அடுத்து வாங்க, அருமையான கொஸ்டின் டூ you நோல இருந்து கேட்டிருக்காங்க. திருப்பி திருப்பி டூ you know படி படி சொன்னது காரணம் இதுதான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கிளாசிக்கல் லாங்குவேஜ் இதெல்லாம் தெரிஞ்சதுதான். tamil வந்து 2004, இது டூ you நோல இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? ஈஸியான கொஸ்டின். அடுத்து வாங்க, 10th சோசியல்ல ஃபர்ஸ்ட் லெசன்ல ஒரு 3 பேஜுக்குள்ளே இந்த கேள்வி கேட்டாங்க ஹிமாலயாவை பத்தி. ஓகே, மூணுமே 3 பக்கத்துல இருந்தது அடுத்தடுத்து டாபிக்ல. டிரான்ஸ் ஹிமாலயாஸ், சிவாலிக்ஸ், அப்புறம் வந்து கிரேட்டர் ஹிமாலயாஸ், 3 டாபிக்ல இருந்து கூடிய கேள்விகள் தான். அதுதான் இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு வார்த்தை இந்த டிஸ்கண்டினியூஸ் மோஸ்ட் பாருங்க, இந்த வார்த்தை மோஸ்ட் டிஸ்கண்டினியூஸ் ரேஞ்ச்.
அடுத்த டிரான்ஸ் ஹிமாலயஸ் தான் இந்த சாஸ்கர், லடாக், கைலாஷ் இருக்கு. அடுத்து பாருங்க, இது வந்து லெஸ் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, மற்றதை விட இது வந்து கம்மியான மழைப்பொழிவு தான் பெறும். இந்த பாயிண்ட் எல்லாமே புக்கில் அப்படி இட்டோவா இருக்கு. புக்கை நீ அண்டர்லைன் பண்ணி படிச்சாலே போதும். அடுத்த கொஸ்டின், இது கொஸ்டின். இது நிறைய பேர் படிக்காம விட்டுருப்பீங்க. ஏன்னா நம்ம கெட்ட பழக்கம் பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு நம்ம 11th 12th book படிக்க மாட்டோம். வேற ஏதோ மெட்டீரியல் படிப்போம், அதை தான் படிப்போம். 11th book படிக்காம விட்டுருப்போம். அங்கே இருக்குது 11th புக்கில் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நகராட்சி ஆணையர், ஓகேங்களா? இது வந்து 11th political சயின்ஸில் அஞ்சாவது லெசன்ல இருக்குது. அஞ்சாவது லெசன்ல இந்த கொஸ்டின் இருக்குது. உறுப்பினர்களை கவுன்சிலர் சொல்லுவாங்க, நகராட்சி நிர்வாகம் செய்யறவங்க நகராட்சி ஆணையர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? முடிஞ்சு போச்சா? ரைட். அடுத்து சிமெண்ட் பத்தி. சிமெண்ட் சாரி, இது வந்து 11th social கிடையாப்பா, தப்பா சொல்லியிருக்காங்க. 10th social, இது டைப்போ எரர், 10th social தான். ஓகேங்களா? இது வந்து சிமெண்ட் பத்தி அப்படியே இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் மாதிரி இருக்கும், ஆனா கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது, புக் கொஸ்டின். ஓகேங்களா? இங்க பாருங்க, அப்படியே Tamil Nadu cement production consumption continue grow despite general recession அப்படின்னு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. India is one of the largest cement producer ranked second in the world. ஓகேவா? நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, கிடையாது, செகண்ட் தான். புக் டேட்டா இது, அப்படியே புக் டேட்டா. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. 7th லெசன்ல இருக்குப்பா, 10thல 7th லெசன்ல இருக்கு. அடுத்து வாங்க, திருப்பி 10th book. ஓகேங்களா? தமிழ்நாடு history யில ஒர்க்கர் அப்படிங்கிற பத்திரிகை வந்து சிங்கார வேலருடைய பத்திரிகை கொடுத்துருப்பாங்க பாருங்க. லாஸ்ட் வரி எல்லாமே கவனிங்க, ஒவ்வொரு இதுலையும் லாஸ்ட் விஷயத்தை தான் கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாத்துலையும் பாருங்க, அயோத்திதாசனா இருக்கட்டும், ஓகேங்களா, எல்லாத்துலையும் லாஸ்ட் இருக்கக்கூடிய 3 வரியில இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து வாங்க, நிதி ஆயோக் பத்தி ஈஸியான கேள்வி தான், இருந்தாலும் புக் சோர்ஸ் இருக்குங்கிறத கவனிச்சிடுறேன். ஓகேங்களா? இதுலையும் லாஸ்ட் வரி பாருங்க, என்னமா கேட்டிருக்காங்க. இதன் முதலாவது துணைத் தலைவருக்கு பாருங்க, துணைத் தலைவரே நிர்வாக தலைவர், ஓகே, டெபுட்டி சேர்மன் தான் அதோட எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வாங்க, இது நிறைய பேர் தப்பு பண்ணது. ஆனா இதுல ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக் பேக் கொஸ்டின். 2 கொஸ்டின் புக் பேக் வந்திருக்குப்பா இந்த தடவை வந்து நான் பார்த்த வரைக்கும், ஓகே, அனலைஸ் பண்ண வரைக்கும், நம்ம பார்த்த வரைக்கும் 2 கொஸ்டின் புக் பேக் அப்படியே புக் பேக் வந்திருக்கு. இங்கேயும் பாருங்க, ஒரு எழுத்து கூட மாத்தல. ஓகே, புக் பேக்கை படிக்கிற காரணம் என்ன வரும், 10ல ஒரு கொஸ்டினாவது புக் பேக் வரும் சொல்றோம்ல, அது காரணம் இதுதான். அப்படியே book back question. 11th political science நீங்க எடுத்து பாருங்க, அந்த லெசன்ல உள்ள அதே 5வது லெசன் எடுத்து பாருங்க, 13வது ஒன் வேர்டு கொஸ்டின் இது இருக்குது. ஓகே, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஓகேதா, இந்த வந்திருக்குதே இதுதான். இப்போ எந்த அளவுக்கு அவங்க கொஸ்டின் வந்து டிஃப்ரெண்டா இருக்கிறது தான் புக் பேக் தான் கேட்டிருக்காங்க, எளிமை தான், அதுதான் சொல்றேன். ஓகேங்களா? அப்புறம் இது நம்ம லிட்மஸ் தாள் இதை வச்சு எளிமையான ஒரு கொஸ்டின் தான். புக்கில் அப்படியே நமக்கு இமேஜ் வச்சே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இமேஜ் ஒரு டேபிள் காலம் இருக்குது. இந்த லெசன் 9th புக்குப்பா, 9th science புக்கில் பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கோம், 178வது பேஜ். இந்த பிடிஎஃப் நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. எளிமையான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் மில்லட் இயர் நேஷனல் லெவலில் 2018, இன்டர்நேஷனல் 2023. இங்க இருந்து இயர் கேட்கற என்ன ஆண்டு தான் கேட்குறாங்க, மில்லட்ஸ் திணை வகை 10th social புக்கில் இருக்குது. அடுத்து வாங்க, நிறைய பேர் தப்பு பண்ணது நபார்டு வங்கி நபார்டு வங்கின்னு சொல்றாங்க, மிகப்பெரிய தவறுப்பா. கிசான் கிரெடிட் கார்டு 1998ல நபார்டு வங்கியும் சேர்ந்து, ஓகே, நபார்டு வங்கியும் நம்மளுடைய மைய வங்கியும் சேர்ந்து நம்மளுடைய பேஜ் தான் அந்த பேராகிராஃப் நடுவுல கொடுத்துருக்காங்க பாருங்க, என்ன அழகா கொடுத்துருக்காங்க.
இயர் கேட்கல நமக்கு, அந்த இதுதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? 12th economics புக்கில் இருக்குது. 12th economics மேலே விவசாயி படம் இருக்கும், கீழே வந்து இந்த ஃபேக்சுவல் பாயிண்ட் இருக்கும். அடுத்து வாங்க, இதுவும் அதே 11th economics. Okay, அதே 11th எக்கனாமிக்ஸ்ல அடுத்தடுத்து. ஓகேங்களா? அது வந்து ஆமாம், இது 12th economics, இது 11th எக்கனாமிக்ஸ்ல வந்திருக்கும். இந்த எல்பிஜி ஒரு லெசன் இருக்கும், அதுல இருந்து கேட்டிருக்காங்க. 1991ஆம் ஆண்டு தொழிற்கொள்கை, இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு 1991ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது இருக்கு பாருங்க, 1991ஆம் ஆண்டு புதிய தொழிற்கொள்கை முற்றுரிமை வாணிப கட்டுப்பாடு சட்டத்தை அகற்றியது போட்டிருக்காங்களா? கேன்சல் பண்ணிருக்காங்க MRTP ஆக்டை. ஓகேங்களா? முடிஞ்சது. ஈஸியான கொஸ்டின், புக்கை படிக்கிறதுக்கு இதான் காரணம். இதுதான். இது நம்மளுடைய சேனல்ல நம்ம கம்யூனிட்டி இமேஜா கூட நம்ம போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதாவது வழிபாட்டு தலங்களை கேட்டாங்கன்னா 7th social இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு மதத்தோடைய வழிபாட்டு தலம், ஹிந்துக்கு கோவில், இஸ்லாமியத்துக்கு நம்ம என்ன சொல்றோம், அது பேர் என்ன, மசூதின்னு சொல்றோம், கிறிஸ்டியனுக்கு தேவாலயம் மாதிரி ஒவ்வொரு மதத்துடைய கோவிலுடைய பெயரை தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புக்கில் இருக்கக்கூடிய ஃபேக்சுவல் பாயிண்ட் 7th. அடுத்து வாங்க, இந்த கோள்களை பத்தி நிறைய பேர் இது ஜாகிரபி சொல்லுவாங்க. இது ஜாகிரபி கொஸ்டின் கிடையாது, இது வந்து SCIENCE கொஸ்டின். ஓகேங்களா? SCIENCE தான் யூனிவர்ஸ் சிலபஸ் பாயிண்ட் இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, 4 கொடுத்துருக்காங்க. அதுல 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3மே சேட்டலைட், ஒன்னே ஒன்று தான் கோள்கள். ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுடைய 9th SCIENCE புக்கில் இருக்குது. ஓகே, 9th SCIENCE புக்கில் இருக்கும். சனி கோளை பற்றி, வியாழன் கோளை பற்றி, இதுதான் மிகப்பெரியது. சனி கோளை டைட்டன்கிறது தான் மிகப்பெரியது, அதுதான் மேகங்களுடையதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நெப்டியூன் தான் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சா? இது எல்லாமே ஸ்கூல் புக்கோடைய சோர்ஸு. அடுத்து இந்த கொஸ்டினுக்கு நீங்க எங்கெங்கேயோ பார்க்காதீங்க, விக்கிபீடியா எடுத்து பார்க்காதீங்க, ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் எடுத்து கூட பார்க்க வேணாம். 12th economics புக்கை பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அங்கங்கே பார்த்து நம்ம கஷ்டப்பட்டு பார்க்கறத விட 12th economics புக்கில் பாக்ஸ் புக்கை படித்தவனுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படியே கலர் அப்படியே எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. முதல் 3 நாடுகள் நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து போட்டு நிறைய பேர் தப்பு பண்ணாங்க. ஓகேவா? ஆஸ்திரேலியா வந்து 3வது தான் போட்டு வச்சாங்க, தவறு. அடுத்து வாங்கப்பா, இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை எங்கேயாவது கேட்பாங்களா? ஒரே பேஜில் இருந்து 3 ஸ்டேட்மெண்ட், ஒரே சிங்கிள் பேஜ். யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி போன தடவை GROUP 4 வந்தது, பெரியாரை பத்தி ஒரு கொஸ்டின் தான் வந்தது. ஒரே பக்கத்துல இருந்து 2 கொஸ்டின் வந்தது. அதே மாதிரிங்க ஒரு கொஸ்டின்ல 3 ஸ்டேட்மெண்ட் ஃப்ரேம் பண்றாங்க. அந்த 3 ஸ்டேட்மெண்ட் ஒரே பக்கம். அப்ப பாத்துக்கோங்களேன், எந்த சட்டம், எந்த வருஷம், எத்தனை பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு, 18 இருக்குது, எந்த ஆண்டு புலிகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த 3 விஷயமும் சிங்கிள் பேஜ் சிங்கிள் காலம்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா பாருங்களேன். TNPSC புக்கை தாண்டி வெளியே போகிறேன். GROUP 4 மெயினா. ஓகே, 10th social புக்குப்பா, 10th social book திருப்பியும் சொல்றேன். 10th சோசியலும் 10th சயின்ஸும் நிறைய வந்திருக்கு. அடுத்து வாங்க, அடுத்து 10th social. அதிநவீன வசதியுடன் கூடிய ரயில் அடிமையாக போறதை விட மாட்டு வண்டியில சுதந்திரமா போகலாம், அன்னி பெசன்ட் சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், ஆனாலும் புக்கில் இருக்கிறது. ஓகேங்களா? பாருங்க, இந்தியா இந்த இருக்கு ஸ்டேட்மெண்ட் கொட்டேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க, டபுள் கொட்டேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அன்னி பெசன்ட் 9வது லெசன்ல இருக்குது. ஓகேங்களா? 10th சோசியல்ல 9வது லெசன்ல இருக்குது.
அடுத்து வாங்க, இந்த வீடியோ நம்ம Chennai IAS Academy YouTube சேனலில் shorts வீடியோவை நம்ம பண்ணியிருந்தோம். நிறைய கொஸ்டின் shorts வீடியோல இருந்து வந்திருக்கு இந்த தடவை. ஓகேங்களா? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். ஓகேங்களா? இது வந்து 7th social 8th social புக்கில் இருக்கு. ஓகே, 8th social புக்கில் டூயினோல இருந்து எவ்வளோ வந்திருக்கும் பாருங்க. ஓகேங்களா? இந்த ஜனவரி 9ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம் சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தவங்க லாஸ்டா நம்ம வை I am atheist அப்படின்னு ஒரு புத்தகம், நான் ஏன் நாத்திகனானேன் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து பகத்சிங் எழுதியிருப்பாரு. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சவங்க ஈஸியாக போட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கணும்னா கூட பரவாயில்ல, 12th history படிச்சுன்னா போட்டிருக்கலாம். லாஸ்ட் வரி திரும்பி பாருங்க, எல்லாத்துலேயும் லாஸ்ட் வரி கேட்குறாங்க. TNPSC ஒரு ட்ரெண்டு கொடுக்குது. நான் ஏன் நாத்திகனானேன் என்ற நூலிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு பகத்சிங் எழுதுறத ஒரு முழு பக்கத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? புக்கை படிச்சுன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த வீடியோவுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, book is reflected in TNPSC. அவ்வளோ. ஸ்கூல் புக்ஸ், அதுவும் மெயினாக எந்த மார்க்கெட் புக்ஸ் நீங்கள் எதுவும் வாங்க தேவையில்லை, ஸ்கூல் புக்கை படி. அந்த TNPSCனாலே ஸ்கூல் புக் தான், அதை நீ மறந்துடாத. ஆனால் குரூப் 2க்கு school book plus other source படிக்கணும். ஏன்னா அது டிகிரி ஸ்டாண்டர்ட், அதை நீ ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம அகாடமியில் அடுத்து கம்மிங் வீக்ல இருந்து நமக்கு யூடியூப் நம்மளுடைய அகாடமியில் குரூப் 2 டெஸ்ட் சீரியஸும் கம்மிங் 50th இருந்து கிளாஸும் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பப்படுறவங்களுக்கு தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. இன்னும் 2 டேஸில் நான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் ஷெடியூலில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதோடைய PDF நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல அட்டாச் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.